Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு இனிய நாளாய் அமைவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை லூக்கா எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். Luke Gospel chapter four verse twenty five. அன்றியும் எலியாவின் நாட்களிலே மூன்று வருஷமும் ஆறு மாதமும் வானம் அடைப்பட்டு தேசமெங்கும் மிகுந்த பஞ்சம் உண்டாயிருந்தபோது இஸ்ரவேலருக்குள் அநேகம் விதவைகள் இருந்தார்கள். ஆயினும் எலியா சீதோன் நாட்டிலுள்ள சரெப்தா ஊரிலிருந்த ஒரு விதவையினிடத்திற்கு அனுப்பப்பட்டானே அல்லாமல் மற்றொருத்தியினிடத்திற்கும் அனுப்பப்படவில்லை. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, தெரிந்து கொள்ளப்பட்ட உங்கள் ஒருவருக்காக கர்த்தர் கிரியை செய்வார். தெரிந்து கொள்ளப்பட்ட உங்கள் ஒருவருக்காக கர்த்தர் கிரியை செய்வார். இந்த வேத பகுதியிலே நாம் வாசிக்கிறோம், ஆண்டவர் தன்னுடைய சொந்த ஜனங்கள் மத்தியில ஒரு காரியத்தை சொல்றார். எலியா தீர்க்கதரிசி வாழ்ந்த நாட்களில் மூன்று வருஷமும் ஆறு மாத காலமும் பனியும் மழையும் இல்லாத நேரத்தில் எத்தனையோ விதவைகள் அந்த சாரிபாத் ஊரிலே இருந்தார்கள். ஆனால் எலியா எல்லா விதவைகளிடத்திலும் அனுப்பப்படவில்லை. தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த ஒரு விதவையினிடத்தில்தான் அனுப்பப்பட்டான். ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவும் உங்களுக்காக, தெரிந்து கொள்ளப்பட்ட உங்களுக்காக அவர் கிரியை செய்கிற தேவனாயிருக்கிறார். எத்தனையோ பேர் இந்த உலகத்தில் இருக்கலாம், எத்தனையோ பேர் இந்த உலகத்தில் இன்றைக்கும் இயேசுவேன்னு சொல்லி கூப்பிடலாம். ஆனால் இயேசு யாரை தெரிந்து கொள்ளுகிறாரோ அவர்களுக்காக அவர் கிரியை செய்கிறார். அந்த ஒரு விதவைக்காக ஆண்டவர் செய்த காரியம் பாருங்க, அந்த ஆத்தையே வற்றி போக பண்ணுகிறார். பாருங்கள், ஒரு விதவையை ஆண்டவர் போஷிக்க வேண்டும். அவளிடத்தில் இருக்கிற கொஞ்ச மாவும் கொஞ்ச எண்ணெயும் அது செலவழிந்து போகிறது. இனி அப்பம் சுடுவதற்கு அவளிடத்தில் எதுவும் இல்லை. அவள் சொல்லுகிறாளே, இந்த கொஞ்ச மாவுல கொஞ்ச எண்ணெயில நானும் என் பையனும் இதை சுட்டு சாப்பிட்டுட்டு சாக போறோம்.
கடைசியா எங்களுக்கு இதுதான். அந்த கடைசியாய் என்று அவள் நினைத்தாள் அல்லவா, அந்த இடத்துக்கு எலியாவை கொண்டு வர்றதுக்கு கேரீத் ஆற்றையே கர்த்தர் வற்ற பண்ணினார். இந்த காலை வேளையில இயேசுவின் நாமத்தினால ஊழியக்காரன் உங்களை பார்த்து சொல்றேன், உங்கள் ஒருவருக்காக. நீங்க நினைக்கலாம், எனக்காக யாரும் இல்லையே, எனக்காக பரிதபிக்க யாரும் இல்லையே, எனக்காக உதவி செய்ய யாரும் இல்லையே, எனக்கு நல்ல தகப்பன் தாய் இல்லையே, நல்ல குடும்பம் இல்லையே, நான் ஆதரவற்று இருக்கிறேனே, எனக்கு யாரு செய்வான்னு இந்த காலை வேளையில நீங்க யோசிக்கிறீங்களே, உங்களை பார்த்து தான் கர்த்தர் இந்த ரேமாவை கொடுக்கிறாரு. உங்களை தெரிந்து கொண்ட தேவன், உங்களுக்காக ஒரு ஆற்றையே வற்ற பண்ணி அவளை போஷித்த தேவன் உங்களையும் போஷித்து நடத்த போதுமானவர். கலங்காதீங்க, திகையாதீங்க, பயப்படாதீங்க. அந்த தேவனை உறுதியா பிடித்து கொள்ளுங்கள். அவர் உங்களுக்கு இந்த காரியத்தை செய்யும் மட்டும் ஓய மாட்டார். ஒரு கல்லறை மனிதனுக்காக ஆறாயிரம் பிசாசுகள் அவனுக்குள் குடிபுகுந்து அவனால் என்ன செய்வதென்றே தெரியாமல் அவன் தன்னையே காயப்படுத்தி கொண்டிருந்தானே, அந்த ஒரு மனிதனை அந்த ஊரே என்ன செஞ்சிருச்சு, புறம்பாக்கிட்டு. அந்த ஊர்ல இருக்கிற எல்லாரும் நல்லா வாழணும்னு சொல்லி அந்த ஒரு மனிதனை கொண்டு போய் கல்லறையில போட்டாங்க. ஏன்? அவன் ஒருத்தன் ஊருக்குள்ள இருந்தான்னா மற்றவங்க வாழ முடியாது. அவனை புறம்பாக்கி விட்டு, ஐயோ ஒருத்தன் புறம்பா இருக்கானே, அவனுக்காக பரிதபிக்க ஊர்ல ஒருத்தனுமே கிடையாதே, ஆனால் ஊர் முழுவதும் நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறதே. அப்படிப்பட்ட அந்த ஒரு மனிதனுக்காக இயேசு செய்தது என்ன தெரியுமா? மறுகரையிலிருந்து இந்த கரைக்கு ஒரு போட்டில் அவரும் அவர் சீஷர்களும் வேற எந்த காரியத்துக்கு வரல, அவன் ஒருவனுக்காக வந்தார்கள். அவனை அவர் விடுதலையாக்கினார். அந்த ஆறாயிரம் பிசாசையும் துரத்தி அவனை சொஸ்தமாக்கி அவனை ஊருக்குள்ள அனுப்பிட்டு மறுபடியும் போட்டு பிடிச்சி இந்த கரைக்கு வந்துட்டார். ஒருவருக்காக கிரியை செய்கிறவர், ஒரு கூனிக்காக ஜெபாலயத்துக்கு சென்றவர், ஒரு விதவைக்காக சென்றவர், தெரிந்து கொள்ளப்பட்ட உங்களுக்காய் இந்த காலவெளியிலும் கண்டிப்பா செய்வார். காத்திருங்க, பொறுமையோடு காத்திருங்க. அவர் உங்களுக்கானதை செய்யும் மட்டும் ஓய மாட்டார். ஜெபிப்போமா? கர்த்தாவே, இந்த காலவெளியிலும் உம்முடைய சமூகத்தை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, யாரெல்லாம் ரொம்ப இந்த காத்திருப்பின் காலத்துல பொறுமை இழந்து தவித்து இன்னும் கர்த்தரோடு கூட நான் இருக்க வேண்டுமா என்று சொல்லி யாராகிலும் பொறுமை இழந்து காணப்படுவாங்களா? இந்த வார்த்தை அவர்களை உயிர்ப்பிப்பதாக. ஆண்டவரே, ஒருவருக்காக ஒருவருக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த விதவைக்காக ஆற்றையே வற்ற பண்ணினவர், தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த கல்லறை மனிதனுக்காக நீர் போட்டு ஏறி வந்து சுகமாக்கினவர், தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு கூனிக்காக பதினெட்டு ஆண்டுகள் அவள் கூனியாயிருந்தாலே ஆண்டவரே அவளை நீர் ஒரு நாளிலே சந்தித்து குணமாக்கினது போல இந்த காலை வேளையில யாரெல்லாம் உம்மை நோக்கி காத்திருக்காங்களோ தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்காக நீர் கிரியை செய்கிற தேவனாயிருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரப்பா.
உம்முடைய பிள்ளைகள் பொறுமை இழக்காமல் உம்மிடத்தில் விசுவாசத்தை மீண்டும் வைத்து இன்னும் ஆழமாய் உம்மை பற்றிக்கொள்ள உதவி செய்யும். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு நாங்கள் செலுத்துகிறோம். நீர் அப்படியே செய்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் அப்படியே உங்களுக்கு செய்வாராக. ஆமென்.